வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. உங்கள் விருப்பமான சினிமா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் தனுஷோட கேப்டன் மில்லர் அந்த படம், அந்த காப்பி கேட்டு அந்த மாதிரி இஷ்யூலாம் கொஞ்சம் போயிட்டு இருந்தது. இந்த நிலையில் சமீப காலமாக தனுஷோடைய நடவடிக்கைகளை சில விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கடுகு மாலை போடுறது, தன்னை எப்பவும் ஒரு ஆன்மீகவாதியாக காண்பிப்பதுங்கிற மாதிரி இருந்தது. அது கூட ஒரு மூட நம்பிக்கையை பரப்பலாமாங்கிற விமர்சனம் இருந்து, அதை தாண்டி அவரோட தனிப்பட்ட உரிமைங்க, இதெல்லாம் நீங்கள் ரொம்ப தலையிட முடியாதுங்கிற மாதிரிலாம் பலர் அந்த விவாதங்கள் போச்சு. பார்த்தா விஜய் அஜித்தை கூட ராமர் கோயிலுக்கு வந்து கூப்பிடல பாஜக, தனுஷை கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து விஜய் அஜித்தோட ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. விஜய் அஜித்துக்கான ஓப்பனிங் தான் இன்றைக்கி வரையும் டாப் தமிழ்நாட்டில். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஆயிரம் சண்டை இருந்தாலும் விஜய் அஜித் தான். அஜித் எப்பயாவது ஒரு படம் பண்ணாலும் அவர் ஓப்பனிங் இருக்குது. விஜய் படம் ஃபெயிலியரோ நல்லா இருக்கோ அடுத்த படத்துக்கு ஓப்பனிங் இருக்குது. ஆனால் தனுஷை குறி வச்சு பாஜக வந்து செயல்படுவதும், அவரும் தன்னை அப்படி லைட்டாக அப்படி கடுகு மலை போட்டுக்கிறது, ஒரு அதிகார வர்க்கத்தோடு நெருங்கிறது மாதிரி காமிக்கிற விஷயத்த எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லை, பலருக்கும் இந்த முக்கிய சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆட்களுக்கு இன்விடேஷன் போயிருக்கு. சிலர் போய் நேரடியாக கூ கூப்பிட்ருக்காங்க. யோகி பாபு கூப்பிட்டது கூட நம்ம பார்த்தோம். நம்ம அந்த பிக்சர்லாம் கூட வந்து அதே மாதிரி முக்கியமாக சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் அழைப்பு போயிருக்கு, கூப்பிட்ருக்காங்க. ஆனால் முந்தி அடித்து கொண்டு போனது தனுஷ் தான்.
அப்படியா?
ஆமாம், பலருக்கும் அழைப்பு போயிருக்கு. எல்லா வேலையும் விட்டுட்டு தன்னுடைய பையனை கூப்பிட்டு முந்தா முன்னா முன்னாடி போய் போய் ஆஜர் போ அட்டண்டன்ஸ் போட்டது தனுஷ் தான். சமீப காலமாக தனுஷ் பார்த்தீங்கன்னா மேடையில் நின்றுட்டு அப்பா அம்மாவை நம்ம மதிக்கணும், எங்கள் அப்பா மட்டும் இல்லைன்னா அப்படி ரஜினிகாந்த் மாதிரியே இருக்கும். கண்ணை மூடிட்டு கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த் பேசுகிற மாதிரியே இருக்கும்.
Okay okay okay. ஆ
அதே மாதிரி மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி குட்டி கதை சொல்கிறது, அதே மாதிரி தத்துவம் சொல்கிறது
ஓ, ரஜினியோட அந்த பிலாசபி, அந்த ஆன்மீகம்ங்கிற அந்த கான்செப்ட் மாதிரியே இனி இனி நாமளும் அப்படியே பொது வெளியில ஒரு ஆன்மீகம் எல்லாம் நம்ம கடவுள் தான் அப்படி அப்படிங்கிற மாதிரி காமிச்சுக்கிற டோனுக்கு போறாரு.
எல்லாமே.
ஆ ம் ம்
இல்லை, ஆமாம், அது ரொம்ப நாளாகவே நடந்துட்டு இருக்குது. அதாவது அவருடைய இமிட்டேஷன், அவருடைய அவரை ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ண போறீங்கிறதெல்லாம் அவரை காப்பியாக பண்ணுறாப்புல. பொது இடங்கள்ல இந்த ஆடியோ ரிலீஸாக இருக்கட்டும், இப்போ ஏதாவது ப்ரொமோஷனாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட் சட்டை கட்டிக்கிறது, ஒரு மா வெளியில் அந்த மாலை போட்டுக்கிறது, உடனே குட்டி குட்டி கதைகள் சொல்கிறது, இதெல்லாம் ரஜினிகாந்த் வந்து இப்போ தான் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த இருபது வருஷமாக தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, அவர் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலலாம் அப்படி பண்ணல.
அப்ப இல்லை, அவருக்கு நிறைய பட்டு அனுபவிச்சு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்த பிறகு ஒரு மெச்சூர்ல அப்படிங்கிறத இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு.
கண்ணா வாழ்க்கைங்கிறது அப்படின்னா.
ஆனால் தனுஷ் வந்து என்னன்னா அவருடைய கோலே வந்து ரஜினியாக தான் இருக்கு. இப்போ ரஜினிக்கும் தனுஷுக்கும் பெருசாக வந்து ஃபேமிலிக்குள்ள ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஆனால் அந்த இடத்தை இவர் வந்து டச் பண்ணணும்னு நினைக்கிறார். ரஜினியினுடைய இடத்தை டச் பண்ணணும், ரஜினியை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ரஜினி ஆன்மீகத்தில் தன்னை ஒரு ஈடுபாடு உள்ளவராக காட்டிக்கிறார், அதை அவரை அதே மாதிரி அது பண்ணணும். இப்போ பிரதமருடைய பிறந்த நாள் அந்த மாதிரி விஷயங்கள் வர்றப்ப என்ன பண்ணால் முதல்ல ட்வீட் போடுறது தனுஷாக தான் இருக்கும்.
ஓ ஓ
முதலில் வந்து ட்விட்டரில் ட்வீட் போடுறது வந்து போடுறது. அதே மாதிரி பாஜக அந்த இந்துத்துவ அமைப்புகள் இருக்கக்கூடிய ஆட்கள் ஆட்கள்லாம் கொஞ்சம் தனுஷ் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறாரு. அதே மாதிரி சினிமாவில் நிறைய பேருக்கு இன்விடேஷன் போச்சு, அதில் தனுஷ் போச்சு. தனுஷ் வந்து முதல் ஆளாக தன் பையனோட போய் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தன்னை வந்து நானும் இங்கே இருக்கிறேன், நானும் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஆள், ரஜினிகாந்த் அவர்களுக்கு அடுத்து நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வந்திருக்கிறாரு. இதை வந்து நம்ம வந்து ரஜினியினுடைய அந்த இடத்த டச் பண்ணணும்னு பார்க்குறாரு தனுஷ். ரஜினியினுடைய இடத்த, அது தவறு கிடையாது. இன்னைக்கு ரஜினியினோட இடத்த பிடிக்கணும்னா விஜய் மூவ் பண்ணுறாரு, அது மாதிரி தனுஷ் மூவ் பண்ணுற அளவுக்கு தப்பு கிடையாது. ஆனால் அதவே காப்பி பண்ணி போகக்கூடாதுல்ல. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலில் நீங்கள் இடத்த மூவ் பண்ணுங்க. ரஜினிகாந்துங்கிறவர் தனிப்பட்ட முறையில் தனியாக ஒரு அவருக்குன்னு ஒரு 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 ஐடென்டிஃபை இருந்ததுனால, அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருந்ததுனால தான் இன்றைக்கி தமிழ் சினிமா நிற்க முடிஞ்சுச்சு. நீங்கள் அவரே காப்பி பண்ணீங்கன்னா சின்னி ஜெயந்த் கூட அவரை மாதிரி தான் பண்ணார், மயில்சாமி கூட அதே மாதிரி தான் பண்ணார்.
ஆமா, மயில்சாமி செஞ்சிருந்தா ரஜினி முன்னாடி வந்து மனிதன், அதை வந்து ரஜினி மேடையில வச்சுக்கிட்டே செஞ்சு செஞ்சு காமிப்பார். ரஜினியை ரசிப்பாராம் தன்னை மாதிரி.
படங்கள்லேயே சின்னி ஜெயந்த் வந்து டைலாக் டெலிவரி ரஜினிகாந்த் தான் பேசுவார்.
எப்படி ஒரு ஒரு மாதிரி அந்த இது வச்சுட்டு
நான் வரட்டா அப்படின்னு போகலாம். அதனால வந்து ரஜினிகாந்த் பண்றது ரஜினிகாந்த் இருக்கிறாரு, ரஜினிகாந்த் பண்ற மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
மிமிக்ரி பண்றதுக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் இருப்பான் ரஜினி அது மாதிரி பேசுறதுக்கு.
ஆமா, அது அது நீங்க ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பெரிய இடத்த அடையணுங்கிறது மேட்டர் கிடையாது. நீங்க ரஜினிகாந்த் மாதிரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் ஆயிருவீங்க. இன்னைக்கு நல்ல ஒரு ஆர்டிஸ்டா இருக்கக்கூடிய தனுஷ் வந்து ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் ஆயிடுவார். நீங்க பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல பல இடங்கள்ல வந்து தன்னோட ரஜினி மாதிரியே தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறார் ரஜினி அந்த. ஆனா அது வந்து ஒரு செயற்கையா இருக்கு,
அது ரஜினி பண்ணாதான் இயல்பு, மற்ற யார் பண்ணாலும் அது காமெடியாக தான் இருக்கும்.
காமெடியா தான் இருக்கும். நீங்க ஒரிஜினல் ஒரிஜினல் தானே அது. அடுத்தடுத்து காப்பி வர்றப்ப நீங்க வந்து அது காப்பி தான், அது ஒரிஜினல் கிடையாது.
இப்போ எம்ஜிஆர் வந்து கதாநாயகிகளை ஆட விட்டு இவர் இப்படி இப்படி ரசிக்கிற மாதிரி தான் இருப்பார், அவர் ஆட மாட்டார். ஆனால் எம்ஜிஆர் வந்து பெரிய இடத்துக்கு போயிட்டார் சினிமாலையும் அரசியல்லையும். அவரை மாதிரியே ஒரு நடிகர் பண்ணார் ராமராஜன். அவரை மாதிரியே ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ் போட்டு இப்படியே நிற்பார். நேத்து ஒருத்தரை ஒருத்தரை பார்த்தோம் திண்டு.
இப்போ
ஆனால் எம்ஜிஆர் முடிஞ்சு அவரால்.
அது ஒரு ஸ்டைலு. அதாவது என்னன்னா அந்த ஒரு பாவனையோட வார்த்தைகள் சேர்த்து வரும். அது சேரன் நிறையா இருக்கும் அந்த சாயல், சேரன்ட்டையும் இருக்கும், சேரன்ட்டையும் நிறையா இருக்கும், ராமராஜன் இருக்கும்.
சேரட்டு அப்படி பண்ணுவாப்ல.
ஆரம்ப காலத்தில் சத்யராஜ் படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கும். அப்படிம்பாரு, உடனே அப்படி ஓடுவார்.
இல்ல அது எம்ஜிஆர் மாதிரி பண்றேங்கிறத சொல்லி இயல்பா எம்ஜிஆர் மாதிரி பண்ண மாட்டார். எம்ஜிஆர் மாதிரி பண்றேங்கிற மாதிரியே இது வாத்தியார் ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செய்வாரு.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து நிறைய இமிட்டேட் பண்ணது சின்னி ஜெயந்த் தான். அப்போ அவர் சின்னி ஜெயந்த் அந்த இடத்துல அடைஞ்சிருக்கணுமா இல்லையா?
அடைஞ்சிருக்கணுமா இல்லையா?
அது
லொல்லு சபா ஜீவான்னு ஒருத்தர் இருக்கார்ல, இல்லைங்க அப்படியே ரஜினி மாதிரியே அதை இப்படி பண்றது, பாடி லாங்குவேஜ் முதல் கொண்டு ரஜினி மாதிரியே பண்ணுவாருங்க.
ஆமா, ரஜினியோட தீவிர ரசிகர் அவர்.
ஆனா அவர் இப்போ வரைக்கும் மிமிக்ரி ஆர்டிஸ்டா தானே இருக்கிறாரு.
ஆமா, இப்ப நம்ம மணிகண்டன் ஒரு நல்ல நடிகர், இந்த குட் நைட்லாம் நடிச்சாரு.
அவர் செம்மையா மிமிக்ரி பண்றாரு.
செம்மையா ரஜினி இப்போ உள்ள ரஜினியோட வாய்ஸை பண்றாரு. ஆனா அதுக்காக ரஜினி மாதிரி படத்துல படிச்சிட்டு இருக்காரா, ரஜினி மாதிரி மேடையில் பேசுறாரா? அப்ப நீங்க தனுஷ் வந்து தனக்குன்ற தனக்குன்ற ஒரு இருக்கக்கூடிய ஒரு அந்த ஐகானிக்கான விஷயத்த தனுஷ் வந்து இழந்துடுறாரு. அது ஒரு தவறான விஷயம். யாரோ தனுஷ்ட அந்த மாதிரி பண்ணா நீங்க அந்த மாதிரி ஆயிருவீங்கன்னு சொல்லியிருக்காங்க போல, அதை மேடைகளில் பேசிட்டு இருக்காரு. அது மாதிரி ரஜினிகாந்த் என்னென்ன பண்றாரோ, அவர் அயோத்தி கோயிலுக்கு போறாரோ அப்படின்னா நான் போயிடுறேன். அவர் கரு கருங்காலி மாலை போட்டிருக்காரு, நான் ரெண்டு வாங்கி வெளியில போட்டுக்கிறேன்.
ஒரு ரஜினி கருங்காலி மேல போட்டிருக்காரா?
உள்ள வந்து ரஜினிகாந்த் வந்து இருந்த போட்டு கருங்காலி மாலை போட்டிருப்பாரு, கையில ஒரு கா ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாரு, நான் கருங்காலி மாலை போட்டுக்கிறேன்.
ரஜினி வந்து ருத்ராட்ச மாலை எனக்கு தெரிஞ்சு வேலைக்காரன் படத்துல இருந்து அதை பாக்குறேன் நான். அவர் அது எப்பவுமே போட்டிருப்பாரு.
ஆமா போட்டிருப்பாரு, கையில ஒரு அந்த ராகவேந்திரா காப்பு போட்டிருப்பாரு. அதெல்லாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள், அது அதை விட்டுருவோம். அது நமக்கு அவங்கவுங்களுக்குள்ள நம்பிக்கை, அவருக்கு அதுதான் அமைதி கிடைக்குதுன்னா அதை செஞ்சுட்டு போறாரு, அது விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் அதவே நீங்கள் ஏன் ஃபாலோ பண்ணுறீங்கன்ற, ரஜினிகாந்த்னு ஒருத்தர் ரஜினிகாந்த் மட்டும்தான். ரஜினிகாந்த் மாதிரியே ஒன்றும் ரஜினிகாந்த் வர முடியாது இல்லையா? இப்போ எந்திரன்லேயே வந்து ரெண்டு ரஜினிகாந்த் சிட்டியும் ரோபோவுமே வந்து உங்களுக்கு வேற வேறையாக தான் இருக்குது. கெட்டப் வேறு, ஒரே படத்தில் அவருடைய இது கெட்டப்பே வேற வேறையாக இருக்குது.
ஆ
அப்படிங்கும் போது தனுஷ் வந்து இப்போ அவரை நிறைய இமிடேட் பண்ணுறாரு. அது ஒரு மாதிரி செயற்கைத்தனமாக இரிட்டேட்டிங்காக இருக்குது. அது நிறைய பேர் இப்போ சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு நடிகர் இருக்கார், அவரும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த மாதிரி தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சிகளில் பேட்டி கொடுக்குறப்ப வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி கையை கட்டிட்டு, சார் படம் பண்ணியிருக்கோம் சார், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார், எதுவுமே பண்ணுறது பூரா வந்து பெரிய பெரிய வேலைகள் பண்ணுறது. ஆனால் வந்து தன்னை இவங்கெல்லாம் என்னென்னா தன்னை வந்து வெளியில் காட்டுறப்ப ஒரு ஒரு அப்பாவி மாலையும் அப்பாவி போலையும் ஒன்றுமே தெரியாத போலையும் அந்த அந்த ரசிகர்கள் மத்திய தன்னோட இமேஜை கிரியேட் பண்ணுறது பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் ஆரம்பிச்சு விட்டதே தனுஷ் தான். ஓப்பனாக சொல்லணும்னா ஆரம்பிச்சு விட்டது தனுஷ் தான். ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணுறார். ரஜினிகாந்தை ஃபாலோ பண்ணுறது பிரச்சனை, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறது தான் இப்போ தவறான ஒரு விஷயமா தெரியுது.
இல்லை, நானே கேட்குறேன், தனுஷ் தன்னுடைய இடத்துக்கு வர்றதை தன்னுடைய மருமகன் என்ற அடிப்படையில் ரஜினியை விரும்புவார், தன்னுடைய வாரிசாக எடுத்து. ஏன்னா தான் பொண்ணோட லைஃப் தான் நல்லா இருக்குங்கிற மாதிரி நினைப்பார். ஆனால் ரஜினியுடன் ஒரு ஈகோ மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ரஜினிகிட்ட ஒரு ஸ்ட்ரைட்டாக ஏதோ ரஜினி வீடு கட்டினா நானும் போட்டிக்கு வீடு கட்டுவேன் போயஸ் தோட்டத்தில், இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டேன் நான். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
உண்மைதான் உண்மைதான்.
ஆனால் ரஜினியுடன் ரஜினிங்கிற நிஜ மனிதருடன் அப்படி ஒரு கெத்தா அப்படி கோவப்படுறது ஒரு ஸ்டைலாக அவர்கிட்ட ஒரு இது மாதிரி காமிச்சுக்கிட்டு அவரோட நெருக்கமாக இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் ரஜினியோட இடத்துக்கு நான் எப்படியா வரணும்னு நினைக்கிறார், அப்படிதானே?
இல்லை, இப்போ ரஜினி வந்து அவர் இடத்துக்கு வர்றது ரஜினி விரும்ப மாட்டார்.
ஆ அப்படியா?
இன்னைக்கு இன்னைக்குள்ள நிலைமை அப்படித்தான் இருக்குது. அவங்க குடும்பத்துக்குள்ளே பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது ஆரம்பித்ததே வந்து அந்த வீடு கட்டுற பிரச்சனையில தான். போயஸ் கார்டனில் ரஜினிகாந்த் வீடை காட்டிலும் பெரிய அளவில் ஒரு வீடு கட்டினார். அது பலருமே ரஜினிகாந்தே மறைமுகமாக இந்த இடத்துல வாஸ்து சரியில்லை, அது சரியில்லை, கட்டாதீங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடு கட்டி அவங்க ஃபேமிலி அதில் குடி கூட போக முடியல, அந்த அளவுக்கு தான் ஆகிப்போச்சு. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு தனித்தனியாக தான் இருக்கிறாங்க. இப்பயும் தனிமையாக தான் தனி தனியாக தான் இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு ரஜினிகாந்த் தனியாக போனார், இவர் பையனை கூப்பிட்டு தனியாக போனார். இவர் ஒரு அம்மா அப்பா அந்த குழந்தைகளோட இவர் இருக்கிறார், அவங்க தனியாக இருக்கிறாங்க. இது அவங்க ஃபேமிலிக்குள்ள நடக்கிற விஷயம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவருடைய வாரிசாக வர்றது ரஜினிகாந்த் இப்போ ஆசைப்படுவாருன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் நீங்கள் ரஜினிகாந்த் இடத்த நீங்கள் அடையணும் அப்படின்னா அவரை மாதிரி நீங்கள் முயற்சிகள் பண்ணணும், வித்தியாசம் பண்ணணும். அவருக்கும் தனியான ஒரு அடையாளம் இருந்தது. தமிழ் சினிமாவில் கருப்பாக ஒல்லியாக கண்ணு க இதாக ஒரு லாங் ஹேரோட த தமிழே உச்சரிப்பை தவறு தவறாக ஸ்பீடாக இப்படி ஒரு ஹீரோவை தமிழ் சினிமாவில் கொண்டு வந்து நிப்பாட்டி அனைவராலும் ரசிக்கப்பட்ட ஒரு ஹீரோவாக மாறினார் ரஜினிகாந்த். ஏன்னா அதில் ஒரு ஒரு ஸ்டைல் இருந்தது, அதில் ஒரு ஒரு தனித்துவம் இருந்தது. நீங்கள் வந்து அவரே மாதிரி காப்பி பண்ணி அவரே மாதிரி நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து அது வந்து உண்மையிலேயே திறமை உள்ள ஒரு நடிகர் வந்து தனுஷ். அது மாதிரி மாற்றுக்கிறது கிடையாது. அசுரன் படங்கள்லாம் பார்த்தோம், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கக்கூடிய. ஆனால் இப்படிலாம் திறமை இருக்கிறப்ப இந்த விஷயத்துக்கு ஏன் போறீங்க அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு கேள்விக்குறியாக இருக்குது.
ஆ இப்போ வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த ஒரு வலதுசாரி சிந்தனை, அதிகார வர்க்கம் இதுவர்களோட நெருங்குவதற்கு ரொம்ப ரெடியாக இருக்கார். இப்போ எப்படி ரஜினி வந்து பாஜக சொன்னா செய்கிறாரோ அதை விட அந்த இடத்த நீ நான் பார்த்துக்கிறேன், இருங்க இருங்க நான் வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரேலுக்கு போய் இந்த ஒரு தனி ஒரு ஆன்மீகவாதி, தான் ஒரு தத்துவவாதி, தான் ஒரு தன்னடக்கவாதி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய நபராக தனுஷ் திட்டமிட்டு தன்னை உருவமைத்துக் கொண்டிருக்கிறாருங்க.
ஆமாம், திட்டமிட்டே தன்னை உருவாக்கி கொள்கிறார் தனுஷ். ஆன்மீகவாதியாக அந்த மாதிரி பாஜக ஆதரவாளராக அந்த மாதிரியான ஒரு சிந்தனை உள்ளவராக அதை காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுல அதை நீங்கள் நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தான். அதே மாதிரி தானே அதுக்கு உண்டான மூவ் தான் போயிட்டு இருக்கு.
இப்போ பெரிய இடத்துக்கு வரணும்னா சங்கிலி சூப்பர் சங்கியாக இருந்தால் தான் வர முடியும்னா, இப்போ இதை மட்டும் பாருங்க, என் பெர்ஃபார்மன்ஸை பாரு, எங்கள் மாமனாரே பார்த்துக்கிட்டு இருக்காத நீ, அவரை விட பெரிய உனக்கு மிகப்பெரிய விசுவாசமான நபராக வருவேன்.
ஏன் பெர்ஃபார்மன்ஸை பாரியா,
இப்படி அடுத்து இமயமலை போவாரா?
ஒவ்வொரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு போயிட்டுக்கிட்டு வந்துருக்காரான்னு ஒன்றும் தெரியல இது வரைக்கும்.
ஆ
அவரும் ஆன்மீகம்லாம் பண்ணி இப்படி இப்படி போட்டா கிட்டா எடுத்து கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டார்கெட்டே அங்கே தானே உங்களுக்கு. ரஜினிகாந்த் தான் தனுஷ்க்கு இப்போ டார்கெட்டு, எல்லாத்தையும் விட்டாப்புல. நான் வந்து உங்களை இடத்துக்கு நான் வர்றேன் அப்படின்னா, அதனால தான் மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி கையை கட்டிக்கிறாரு அப்படின்றாரு, அவரை மாதிரியே பேசுகிறாரு, அவரை மாதிரியே நடக்கிறாரு. மேடை நடந்து போகிறது கூட ஸ்டைலாக கூட அவரை மாதிரியே வந்துட்டாப்புல.
ஓ, அப்படியே நடக்கிறது ஸ்டைல.
அதே மாதிரி நடந்து அதெல்லாம் பார்க்குறப்ப அந்த மேடையில் ரஜினி தனுஷ் மேடையில் கை கட்டி இப்படி பேசி அதெல்லாம் பார்க்குறப்ப சினி ஜெயந்தி பண்ணுற மாதிரியே இருக்கு.
ஓ, அது ரஜினியா, நீ சினி ஜெயந்தியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி தான் இருக்கு நமக்கு. அது வந்து உண்மையிலேயே திறமை உள்ள ஒரு நடிகர் தான் தனுஷ், அது மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு ஒரு விஷயத்த முன்னுதாரணமாக எடுத்து போய் மாட்டிக்கிற கூடாது.
பரவாயில்ல. தனுஷை பற்றி பல்வேறு விஷயங்கள். இன்னைக்கு வளரும் நடிகர்கள் திறமையை வைத்து வளர்வதை விட லாபி, அழுத்தம், அடுத்தவனை அசிங்கப்படுத்துறது, தன்னை வளர்த்து விட்டவனை கேவலப்படுத்துறது, வளர்த்து விட்டவன் தோள் மேலே ஏறி நின்று அவனையே எத்துறது, இந்த மாதிரியான துரோகங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், அட்டுழியங்கள் செய்து மட்டுமே நம்பர் ஒன் இடத்துக்கு வரக்கூடிய ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தேன், ஒரே ஒரு வேட்டியோட வந்தேன், இன்னைக்கு வந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொன்னவங்கள்ட்டெல்லாம் பார்த்துட்டு
இன்னைக்கு எப்படி தெரியுமா சொல்லணும் உங்களுக்கு, நாலு பேரை காலை வாரி விட்டேன், ரெண்டு பேரை காலி பண்ணி விட்டேன், இன்னைக்கு இந்த நேரத்துக்கு வந்து நிற்கிறேன், அப்போ என் திறமையான. இன்னைக்கு துரோகங்களும் ஏமாற்றமும் திறமை.
திறமையாகுது.
இன்னைக்கு திறமைங்கன்றான் அதை. இன்னைக்கு அது திறமைன்னு சொல்கிறான். நீங்கள் நீங்கள் ஒருத்தனை ஏமாத்துறது, ஒருத்தனை ஃப்ராடு பண்ணுறது, நன்றி மறக்கிறது, ஒருத்தனை காலி பண்ணுறது வந்து இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு என்னன்னா அது திறமை. திறமைக்கு ஒரு டெஃபினேஷன் போட்டு வச்சிருக்காங்க. அதான் இன்னைக்கு இதெல்லாம் வந்து திறமை.
கண்டிப்பா. அப்ப துரோகத்தில் நம்பர் ஒன்னாக தனுஷ் இருக்கிறார். இப்ப இதே துரோகத்தான சக நடிகர்களுக்கும் நண்பர்களுக்கும் அவர் செய்வார். அப்படி
செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு, செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம தகவல் வருது இல்லையா உங்களுக்கு நிறையா, நம்ம நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு, அவரை பண்ணியிருக்காரு, இவரை பண்ணியிருக்காரு, அந்த நடிகை குடும்பத்தை கெடுத்தார், இந்த நடிகை குடும்பத்தை கெடுத்தார், அந்த மாதிரியான செய்திகள் நிறையா வருது.
அந்த மாதிரிலாம் வருது செய்தி.
இந்த குடும்பம் வந்து டைவர்ஸ் ஆனதுக்கு இவர் இவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததா பின்னாடி அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் நிறையா வருது. எல்லாருக்கும் தெரியும் அதெல்லாம். அப்படிங்கும் போது ஆனால் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு இது மாதிரி போக முடியாது, ஒரு ஸ்டேஜில் ஸ்டாப் ஆயிரும்.
கண்டிப்பா. திரையுலகம் எந்த அளவுக்கு மோசமாக போய்கொண்டிருக்கிறது. திறமையை விட துரோகங்களும் அயோக்கியத்தனங்களும் அட்டுழியங்களும் நிறைந்தவர்கள் தான் நம்பர் ஒன் இடத்துக்கு வர்றாங்க. திரைக்கு வெளியே அவர்களுக்கு எவ்வளோ ஒரு கோர முகம் இருக்கிறது, வளர்த்து விட்டவர்களே காலம் வர்றாங்கங்கிற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவே சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.